கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இந்த வருடத்தின் கடைசி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நம்மை வழிநடத்தி இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்தித்தார். சுகவீனமான நேரங்களிலே நமக்கு உதவி செய்தார். பலனில்லாத நேரத்தில் நம்மை பலப்படுத்தினார். தேவன் செய்த நன்மைகளை சொல்லி முடியாது. ஒரு மனிதனே நமக்கு நன்மை செய்யும்போது நாம் அவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். அந்த வருடத்தின் இறுதி நாளிலே நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல நாம் கடனாளிகளாக நாம் இருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்காக ஒரு வசனத்தை நாம் பார்ப்போம். ஐம்பதாவது சங்கீதம் பதினாலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை நான் வாசிக்கும்போது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை காப்பாற்றினார். இந்த புதிய ஆண்டு எப்படி இருக்க போகிறது, நான் எப்படி வாழப்போகிறேன், என் தேவைகள் எப்படி சந்திக்கப்பட போகிறது என்ற ஒரு கேள்வியோடு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் அதற்கு இந்த வசனம் நமக்கு பதில் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை நீ செலுத்தும் போது, நீ ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உனக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். நீ அவரை மகிமைப்படுத்துவாய். நாம் ஆண்டவருக்கு என்ன பொருத்தனைகளை நாம் செய்கிறோம்? ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஏதாவது பொருத்தனைகளை செய்யலாம். நான் டெய்லி ஜெபம் பண்ணுவேன் ஆண்டவரே, நான் தினந்தோறும் நான் சுவிசேஷம் சொல்வேன், ஒரு ஆளுக்காவது நான் சுவிசேஷம் சொல்வேன் என்று சொல்லலாம். சில நேரத்தில் இது வரைக்கும் நான் தசமபாகமே கொடுக்காம வந்தேன், இனி நான் கரெக்டாக நான் தசமபாகம் கொடுப்பேன் என்று நீங்கள் பொருத்தனை செய்யலாம். இல்லாவிட்டால் நான் ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று நீங்கள் பொருத்தனை செய்யலாம். இப்படி கர்த்தர் சார்ந்து நீங்கள் என்ன பொருத்தனைகளை நீங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பொருத்தனைகளை நீங்கள் மனதார நிறைவேற்றுவது தான் ஆண்டவருக்கு செலுத்துகிற நன்றி பலியாக இருக்கிறது. ஆகையினாலே பிரியமானவர்களே, கடந்த வருஷத்தில் நாம் செய்த பொருத்தனைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எதையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் செய்வேன் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டீர்களோ அதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது அப்பொழுதுதான் ஆண்டவர் அதில் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். யெப்தா என்ற ஒரு ராஜாவை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவன் போருக்கு போகும்போது அவன் ஒரு பொருத்தனை பண்ணினான். என்ன பொருத்தனை பண்ணினான் என்று சொன்னால், இந்த போரில் எனக்கு ஜெயம் கிடைத்தால் நான் திரும்பி வரும்போது எனக்கு முன்பாக வருவதை உமக்கு நான் பலியிடுகிறேன் என்று சொன்னான்.
அதே போல் அந்த போரில் அவன் ஜெயம் பெற்றான். திரும்பி வரும்போது அவனுடைய மகள் தென்படுகிறாள். அந்த நேரத்தில் வேதம் சொல்லுது, யெப்தா அதை அப்படியே நிறைவேற்றினான். கர்த்தர் எனக்கு செய்த மகாபெரிய வெற்றி, இந்த வெற்றிக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் செய்த பொருத்தனையை, நான் தேவனுக்கு முன்னாடி ஒப்புக்கொண்டதை நான் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அவன் அந்த காரியத்தை செய்து அவன் தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறான். அவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, கடந்த ஆண்டிலே நாம் தேவனிடத்தில் ஒப்புக்கொண்ட எதையாகிலும் ஒன்றை செய்யாமல் இருப்போம் என்று சொன்னால் நாம் அதை சிந்தித்து பார்த்து அதை நாம் நிறைவேற்றும் போது அதுதான் தேவனுக்கு உகந்த ஸ்தோத்திர பலியாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். இந்த வருஷத்தில் ஆண்டவர் செய்த பொருத்தனைகளை நாம் நிறைவேற்றும் போது வருகிற வருஷத்தில் நாம் ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு ஒரு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆகையினாலே நன்றி உணர்வோடு தேவனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு நாம் தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.